கர்த்தருக்காக தைரியமா எடுத்து வைக்கிறவர்கள். நான் மறுபடியும் சொல்றேன், விதைக்கிறவர்கள் எல்லாரும் விதை இருக்கு என்பதற்காக விதைப்பதல்ல, தைரியம் இருப்பதனால் விதைக்கிறார்கள். ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். எல்லாரும் விதைச்சிட முடியாது, எல்லாரும் கொடுத்துட முடியாது. பணம் இருக்குங்கிறதுனால அல்ல, மனம் இருக்கும் பொழுது மட்டும்தான் செய்ய முடியும். ஆமென் சொல்லுவீங்களா? என்கிட்ட 1000 ரூபாய் இருக்குது, ஒருத்தர் 150 ரூபாய் கேட்டுக்கிட்டு இருக்கிறான். இப்ப என்கிட்ட 1000 ரூபாய் இருக்குங்கிறதுனால நான் செய்யறது இல்ல. செய்யணுங்கிற மனம் இருந்துச்சுன்னா அதை நான் செய்ய முடியும். அல்லேலூயா. இது எனக்கு கர்த்தர் கொடுத்ததுங்க. நான் போன வாரத்துல ஐயா கிட்ட பேசும்போது சொன்னாரு, இது நான் செஞ்சேன்னு சொல்லாதீங்க, கர்த்தர் கொடுத்ததுங்க அப்படின்னு. ஆமென் சொல்லுங்க. எனக்கு கர்த்தர் கொடுத்தாரு, கர்த்தர் கொடுத்தாரு. பணம் இருக்கு எல்லாம். ஏன்னா உலகத்துல எத்தனை பேர் பணம் இருக்குல்லங்க, எத்தனை ஊழியர்கள்ட்ட பணம் இருக்குல்ல. யாராவது எந்த ஊழியக்காரங்களை உதவி செய்தாலும் எங்க சொல்ல முடியுமா? பணம் இருப்பதனால் யாரும் செய்வதல்ல, ஏழை விதவைக்கு மனம் இருந்ததுனால கொண்டு வந்து போட்டாங்க. ஆமென் சொல்லுவீங்களா? அல்லேலூயா சொல்லுவீங்களா? யாரை தேவன் ஆசீர்வதிக்கிறார் தெரியுமா? யாருக்கு தரித்திரம் இல்லை தெரியுமா? வாரி இறைத்து. ஆமென் சொல்லுங்க. பைபிள் தெளிவா சொல்லுதுங்க, வாரி இறைத்து விருத்தி அடைந்தாரும் உண்டு, அதிகமாய் பிசினித்தனம் பண்ணி வறுமை அடைந்தாரும் உண்டு. என்ன ஆண்டவரே சொல்றீங்க? கொடுத்தா குறையும் இல்ல, இல்லப்பா கொடுத்தா பெருகும். ஆமென் சொல்லுங்க. அதுதான் வேதத்திலிருந்து சொல்லப்பட்ட வார்த்தை. அல்லேலூயா சொல்லுங்க. அல்லேலூயா. 3 காரியம் பேசியிருக்கிறேன். ஒண்ணு என்ன பேசுறேன்? நன்றி உள்ளவங்களா இருக்கணும். ரெண்டாவது உண்மை உள்ளவங்களா இருக்கணும். மூணாவது தைரியமா விதைக்கக்கூடிய ஆளா இருக்கணும். சங்கீதம் 126 சொல்லுது, 126:5 சொல்லுது, கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரமாய் இருப்பார்கள். ஆமென் சொல்லுவீங்களா? கண்ணீரோடு விதைக்கிறவர்கள் கம்பீரத்தோடு இருப்பார்கள். இன்னைக்கு நீங்க கண்ணீரோடு இருக்கிறீங்க, நீங்க விதைச்சு பாருங்க, ஒரு நேரம் வரும் பொழுது கம்பீரமா, ஒரு ஆமென் சொல்லுங்க, அரிக்கட்டுகளை தோல்ல தூக்கி கம்பீரமா நடப்பதற்கு கர்த்தர் உதவி செய்வார். அதுதான் உங்களோட ஆசீர்வாதம், அதுதான் உங்க ஐஸ்வர்யம், அதுதான் உங்க மேன்மை. உங்களுக்கு கர்த்தர் கொடுத்த மேன்மையை உங்க தோல்ல தூக்கி வச்சு கர்த்தர் எனக்கு செய்த யாவையும் அவர் நான் மறக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவருக்கு நன்றி சொல்லுகிற ஒரு காலம் வரும். ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம், ஒரு ஆமென் சொல்லுங்க பார்க்கலாம். நாலாவது ஒரே ஒரு காரியம் சொன்னேன், என்னன்னா ஒரு நாலாவது காரியம், நீங்க மற்றவர்களோடு கூட உங்களை ஒப்பிட்டு பார்க்காதிருங்கள். அது நம்முடைய ஆசீர்வாத தடைக்கு மிக பெரிய ஒரு காரியம். எனக்கு கர்த்தர் கொடுத்த கொஞ்ச பலத்துல நான் உண்மையா இருக்கும் பொழுது அநேகத்திலேயே கர்த்தர் அதிகாரியாய் வைப்பா. எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது, எனக்கு நான் அதுல நான் சரியா இருக்கிறேன், எனக்கு கொஞ்சம் தான் இருக்குது. மற்றவங்களோட யாரையும் நீங்க கம்பேர் பண்ணாதீங்க. மற்றவங்களுக்கு கிடைக்கிற ஆசீர்வாதத்து மேல நீங்க ஆசைப்படாதீங்க. சொல்றது புரியுதா? மற்றவங்க பொருள் மேலையோ மற்றவங்களையோ கம்பேர் பண்ணும்போது ஆசீர்வாதம் அல்ல, சாபம் வருது. அது நமக்கு வந்த பிரச்சனை இல்லை, நம்ம சந்ததிகளுக்கு அது வருது. ரொம்ப முக்கியம், நம்ம தரித்திரம் மாறும். ஆமென் சொல்லுங்களேன். நம்ம தரித்திரங்கள் எல்லாம் நீங்கும். இன்னைக்கு ஒரு தீர்மானத்தோட இருக்க போறோம். நம்ம எல்லா கண்களை மூடி நாம் ஜெபிப்போமா?